Hi friends, welcome back to என்றும் நலமுடன். இன்னைக்கு நாம பார்க்க போகிற ஒரு இன்ட்ரெஸ்டிங் பயனுள்ள தகவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, குளிர்காலத்தில் வெல்லத்துடன் இந்த பொருட்களில் ஒன்றை சேர்த்து சாப்பிட மறந்துடாதீங்க, இல்லைன்னா கஷ்டப்படுவீங்க. வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். ஜாகிரி என்று அழைக்கப்படும் வெல்லம் ஒரு குளிர்கால பிரதான உணவாகும். இது பருவகால மருந்துகள், இனிப்புகள் மற்றும் பானங்கள் தயாரிப்பதில் பரவலாக பயன்படுத்தப்படுகிறது. அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் மற்றும் ஆக்சிஜனேற்றங்களின் நன்மைகள் நிறைந்த வெல்லத்தில் சூடான ஆற்றல் மற்றும் அதிக இரும்புச்சத்து குளிர்காலத்தை விரும்பி சாப்பிடுவதற்கு ஏற்றதாக அமைகிறது. சில ஆரோக்கிய பொருட்களுமே இதில் இருக்கிறது. அவை வெல்லத்துடன் இணைந்தால் அதன் செயல்திறனை அதிகரிக்கவும், சிறந்த இரத்த சுத்திகரிப்புக்கு உதவவும், இயற்கையாகவே இரும்பு அளவை மேம்படுத்தவும் உதவுகிறது. வெல்லத்தை தேனுடன் கலக்கவும். இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் தன்மை கொண்டதாக நம்பப்படுகிறது. மேலும் தேன் மற்றும் வெல்லத்தின் ஆக்சிஜனேற்ற பண்புகள் வலிமையை உருவாக்கவும் ஹீமோகுளோபின் அளவை மேம்படுத்தவும் உதவும். மேலும் இந்த கலவையில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைக்கவும் உதவும். அடுத்ததாக துளசி என அழைக்கப்படும் புனித துளசி நோய் எதிர்ப்பு மாடுலேட்டிங் பண்புகள் மற்றும் உடல் இரத்தத்தை சுத்தப்படுத்த உதவுகிறது. வெல்லம், துளசி மற்றும் பிற சூடாக்கும் மசாலா பொருட்களை சேர்த்து மூலிகை தேநீர் தயாரிக்கலாம். அடுத்ததாக நெய். ஆயுர்வேதத்தின்படி நெய் மற்றும் வெல்லம் சாத்வீகமானது என நம்பப்படுகிறது. உணவுக்கு பிறகு இந்த கலவையை உட்கொள்வது தோஷங்களை சமநிலைப்படுத்த உதவுகிறது. இயற்கையாகவே நோய் எதிர்ப்பு சக்தியையும் இது அதிகரிக்கிறது. அது மட்டுமின்றி உணவுக்கு பிறகு நெய் மற்றும் வெல்லம் கலந்து சாப்பிட்டால் வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்தி மலச்சிக்கலில் இருந்து விடுபடலாம். அடுத்ததாக கருப்பு மிளகில் ஃபைபரின் உள்ளது. இது சில ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சுவதை எளிதாக்குகிறது. வெல்லத்துடன் இதை சாப்பிடும்போது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். வெல்லம் சேர்த்து தயாரிக்கப்படும் தின்பண்டங்களில் சிறிது கருப்பு மிளகு தூள் சேர்க்கவும். அடுத்ததாக மஞ்சள். மஞ்சள் கலந்த பாலில் அல்லது தேநீரில் வெல்லத்தை சேர்ப்பது உடனடியாக வீக்கத்தை குணப்படுத்த உதவுகிறது. உடலுக்கு போதுமான வெப்பத்தை அளிக்கும். இந்த கலவையை குடிப்பது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுவது மட்டுமல்லாமல் தொண்டை புண், சுவாச நெரிசல் ஆகியவற்றை குணப்படுத்தவும் ஊட்டச்சத்துக்களை சிறப்பாக உறிஞ்சுவதற்கும் உதவுகிறது. அடுத்ததாக லவங்கப்பட்டை ஆக்சிஜனேற்றம் மற்றும் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளது. வெல்லம் சார்ந்த உணவுகள் அல்லது பானங்களில் சிறிது லவங்கப்பட்டை சேர்ப்பது மிகவும் நல்லது. நெல்லிக்காயில் விட்டமின் சி நிறைந்துள்ளது. இது நோய் எதிர்ப்பு செயல்பாட்டை அதிகரிக்கிறது. இனிப்பு மற்றும் புளிப்பு நிறைந்த ஆரோக்கிய உணவை உருவாக்க வெல்லத்துடன் நெல்லிக்காய் தூள் அல்லது நெல்லிக்காயை சேர்த்து கொள்ளலாம். அடுத்ததாக குளிர்காலத்தில் வெல்லம் சாப்பிடுவது உடலில் வெப்பத்தை உண்டாக்க உதவுகிறது. ஒவ்வொரு உணவிற்கும் பிறகு ஒரு துண்டு வெல்லம் உடலை உள்ளே இருந்து சூடாக வைத்திருக்கும். வெல்லத்தில் மேலும் சில ஆரோக்கிய நன்மைகளும் இருக்கிறது. அதையும் இப்போது தொடர்ந்து பார்க்கலாங்க.
வெல்லத்தில் உள்ள துத்தநாகம் மற்றும் செலினியம் போன்ற தாதுக்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கவும் நோய் தொற்றுக்களுக்கு உடலின் எதிர்ப்பை மேம்படுத்தவும் உதவுகின்றன. இது உங்கள் ஹீமோகுளோபின் எண்ணிக்கையையுமே கட்டுக்குள் வைத்திருக்கும். இந்த நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் உணவுகளை உணவில் சேர்த்து கொள்ளலாம். வெல்லம் சுவாச குழாய்களை விரிவுபடுத்த உதவுகிறது. தொண்டையில் ஏற்படும் எரிச்சலிலிருந்து நிவாரணம் அளிக்கிறது. இது உங்கள் நுரையீரலையுமே சூடாக வைத்திருக்கும். குளிர்காலம் என்பது கொழுப்பு சத்துள்ள உணவுகளை அதிக அளவில் சாப்பிடும் காலமாகும். குளிர்ந்த காலநிலையில் வெளியில் உலாவுவது அல்லது உடல் செயல்பாடு குறைவாக இருப்பதால் செரிமான பிரச்சனைகள் அதிகரித்து வருகின்றன. வெல்லம் சாப்பிடுவது மலச்சிக்கலையுமே தடுக்கிறது. செரிமான நொதிகளின் உற்பத்தியுமே அதிகரிக்கிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.